Renderforest dot com.
Hi viewers, இதுவரைக்கும் யூடியூப்ல alshaji farm YouTube channel subscribe பண்ண பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க alshaji farm YouTube channel subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் புது புது விஷயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பனி நேரத்தில் ஆடுகளுக்கு வந்து அதிகமாக முடி உதிருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த ஆடுகளை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடுகளுக்கு வந்து முடிகள்லாம் உதிர்ந்துருக்கு. இதே மாதிரி காரணம் சொல்லி தான் எல்லோரும் எனக்கு கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி கேட்கும்போது எல்லோரும் சொல்லக்கூடியது என்ன, ஆடு நான் செல்லமாக வளர்க்குறேன், ஆனால் முடியெல்லாம் உதிர்ந்துருது, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி என்னோடய பழைய வீடியோஸ்லலாம் சொல்லியிருக்கேன், இந்த நேரத்தில் சின்ன ஆடுகள் வாங்காதீங்க, சின்ன ஆடுகள் வாங்காதீங்க நான் நிறைய சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் பால்குடி ஆடுகளை வாங்கி வளர்த்துடலான்னு ஒரு நம்பிக்கையில் வாங்கிடுறீங்க. உங்களை சொல்லி குத்தம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குட்டிகளுக்கு இப்படி ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோஸில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கால்சியம் வாட்டர் கொடுக்கணும். அதை பற்றி நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கால்சியம் வாட்டரை பற்றி அந்த டிஸ்க் இது லிங்க் நான் அனுப்பி விட்றேன், நீங்கள் அதையும் பாருங்கள். அப்படி நீங்கள் வந்து உங்கள் ஆடுகளுக்கு வந்து நீங்கள் கால்சியம் வாட்டர் கொடுக்கும்போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக குறைய ஆரம்பிச்சிடும். இது என்ன காரணத்தினால் ஆகுது அப்படின்னா, போதுமான சக்தி வந்து அதுக்கு கிடைக்காதனால தான் இப்படி ஆகுது. இப்படி ஆகுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த ஸ்டேஜ் இப்படி உடம்புல உள்ள முடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு கடைசியில் உடம்புல முடியே இல்லாமல் ஆகி அந்த பனி இது எதையுமே அதால் தாங்கக்கூடிய இது இல்லாமல் குட்டி வந்து சீக்கிரத்தில் இறந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பை அடைஞ்சிருது. நிறைய பேர் இது வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாகவே என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சொல்கிற பற்றி ஒன்றும் இல்லை, இது வந்து பொதுவாகவே இந்த பனி நேரங்களில் நடக்கக்கூடியது தான். இது வந்து அதிகமாக குட்டி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். அதனால் பெரும்பாலும் இந்த மாதிரி நேரத்தில் நாங்களே வந்து குட்டி இந்த மாதிரி குட்டிகள் சேல் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் குட்டிகள் ஆகிற பட்சத்தில் நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி கால்சியம் வாட்டர் ரெடி பண்ணி கொடுங்க. அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் டெய்லி அதோட சாப்பாடு இதில் வந்து நீங்கள் சேர்த்துருங்க. அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஆடுக்கு தேவையான கால்சியம் போஷாக்கு கிடச்சிரும். கிடச்சிட்டு அப்படின்னா ஆட்டோட எலும்புகள் நல்லா வலுப்பெறும். அத்தோடு இல்லாமல் இந்த மாதிரி முடி உதிர பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துடும். இப்படி தீர்றதுனால அதுக்கப்புறம் அடுத்து வளரக்கூடிய இதுகளில் வந்து கம்ப்ளீட்டாக குட்டியானது ரெடி ஆயிரும். அது அப்படி இல்லாமல் நீங்கள் கால்சியம் சத்து இல்லாமல் குட்டியை வளர்த்துட்டீங்க அப்படின்னா குட்டி வந்து முழு வளர்ச்சி அடையாமல் கரண்ட குட்டி ஆயிடுது. அதோட வளர்ச்சி பாதியிலே நின்று போய் இதே ஸ்டேஜிலே கடைசி வரைக்கும் இப்படி நின்றும். அதனால கால்சியம் வாட்டர் கண்டிப்பாக கொடுங்க. என்னோட எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க alshaji farm எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. நன்றி.